அப்போ பாட்டுகள் எழுதுறப்ப அந்த பாட்டை பிரித்தோம்னா, ஒரு உதாரணத்துக்கு வந்து வானம் அப்படின்னு எழுதுனான்னு வச்சுக்கோங்களேன். வா அப்படிங்கிறத உயிரா மெய்யா பிரிக்கிறதுனால you plus ஆ அப்படின்னு பிரிக்கலாம்.
ஆ.
அப்போ மெய்யெழுத்தை தூக்கிட்டு ஆ அப்படிங்கிற எழுத்துக்கு ஒன்றுன்னு எழுதிக்குவாங்க. இது மாதிரி பாட்டெல்லாம் என்ன செய்வாங்கன்னா மெய்யெழுத்தெல்லாம் பிரித்து உயிரெழுத்தெல்லாம் எடுத்து நம்பராக எழுதுவாங்க.
ஓ!
எழுதி அதுலேயே வந்து பெருக்கணுமா கூட்டணுமான்னு போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ சனியினுடைய நிலைமையை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த பா வாக்கியம்னு அது பேர். அப்போ இந்த வாக்கியங்களா ஒரு புத்தகத்தில் இருக்கும். அந்த வாக்கிய பஞ்சாங்கங்களை படித்து கத வாக்கியம்னு எழுதி இது வந்து ஐநூறு வருஷத்துக்கு ஒரு தடவை, ஐம்பது வருஷத்துக்கு ஒரு தடவை, நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு பாயிண்ட் வச்சுருப்பாங்க.
ம்.
அப்போ இப்போ நம்ம எப்படி ஒரு ஒரு ஊர்லேருந்து போயிட்டு ஒரு பாயிண்ட் மீட் பண்ணிட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறோம். அப்போ இப்போ நான் பேசுகிறப்ப அமெரிக்காவுக்கு போனோம் அப்படின்னா இங்கேருந்தே அமெரிக்காவுக்கு வழி சொல்ல மாட்டேன், சரிங்களா?
ஆமா.
இங்கேருந்து அந்த இடத்துக்கு போ, அங்கேருந்து இங்கே போகணும்னு சொல்லுவேன் இல்லைங்களா? அந்த மாதிரி பாயிண்ட் வந்து நிறைய பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்டுகளை வச்சுக்கிட்டு இங்கேருந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு கணிப்பாங்க, அதுக்கப்புறம் நூறு வருஷம் பண்ணிப்பாங்க. அது அந்த ஜீரோலேருந்து அந்த ஜீரோவுக்கு போவாங்கன்றப்ப இந்த மாதிரி ஸ்டாக்கிங் எரராகவே வந்துகிட்டு இருக்கும் இந்த வாக்கிய கணிதம். அப்போ வாக்கிய கணிதங்கள் அப்படிங்கிறது எதற்காக பயன்படுத்துனாங்கன்னா வழிபாடுகளுக்கு பயன்படுத்துனாங்க, ஓகேங்களா? இப்போ ஜோசியத்திலே வந்து மெத்தட் மூணு மெத்தட் இருக்குது. கணித ஸ்கந்தம்னு ஒன்று இருக்குது, ஜாதக ஸ்கந்தம் ஒன்று இருக்குது, சங்கீதா ஸ்கந்தம் ஒன்று இருக்குது. இந்த கணித ஸ்கந்தம் அப்படிங்கிறது பியூரா சயின்ஸு, பியூரா வானியல் சார்ந்த விஷயம். இந்த சங்கீதா ஸ்கந்தம்ங்கிறது வந்து வா வருஷ பணி, இந்த முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த சடங்குகள் தொடர்பான விஷயங்களை செஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ சடங்குகள் தொடர்பான விஷயங்களுக்குன்னே இந்த வாக்கிய கணிதங்களை கையில் வச்சுக்கிட்டாங்க. அப்போ கோயில் புறப்பாடு, கோயில் முகூர்த்தம், குடமுழக்கு விழா, அப்புறமா வந்து பெயர்ச்சி கிரகங்கள், இது மாதிரி விஷயங்கள் வழிபடுவதற்கெல்லாம் வாக்கிய கணிதங்களை நம்ம இது வந்து சடங்குகளுக்காகவே ஒரு சிஸ்டம் வச்சுருந்தாங்க.
ஓ! ஓகே.
அப்போ சடங்குகளுக்காக ஒரு சிஸ்டம் வச்சுக்கிட்டு கோயிலுக்கு பூஜை பண்ணுறது, கோயிலில் முகூர்த்தம் அறிவிக்கிறது, கோயிலில் திருவிழா அறிவிக்கிறது, கும்பாபிஷேகம் அறி அறிவிக்கிறது, பயிற்சி வழிபாடுகள் அறிவிக்கிறது எல்லாமே வாக்கிய கணிதத்தில் வச்சுருந்தாங்க.